ஆ ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சிதம்பரம் போய் சென்னை போக போகிறோம்.
ம்.
அது என்னால எங்கள் அம்மா சொல்லு
ரெண்டு பேரும் ஒன்னா நில்லுங்கடான்னு தானே சொன்னேன்.
அவன்
இப்படி ஒன்னா நில்லு வா. தொப்பியை போடு தலையில.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நம்ம வந்து காலையிலே இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து கொள்ளிடம் பாலம் வந்துட்டோம். சென்னை போயிட்டுருக்கோம். பாருங்கள் கொள்ளிடம் பாலம். அங்கே வேறு ட்ரெயின் வேறு போகுது. அங்கே பாருங்கள், ஒழுங்காக எடுக்க முடியல பஸ் ஆடுறதுனால. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். சிதம்பரம் ஸ்டாண்ட்லேருந்து டீ குடிச்சிட்ருக்கோம். எனக்கு வந்து டீ பிடிக்கல, நான் குடிக்கல. பாருங்கள், எல்லோரும் டீ குடிச்சிட்ருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இது வந்து பாய்க்கு வந்து தொப்பி போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து கடலூர் பஸ் ஏறி இருக்கோம். சரி சரி கடலூருங்கிற பாருங்க, பாண்டிச்சேரி பஸ் ஏறி இருக்கோம். பாண்டிச்சேரி போய்ட்டு அப்படியே காலைல சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் அப்படியே சென்னை கிளம்பிடுவோம். பாருங்கள், இப்போ இப்போ ஒரு வழியாக பஸ்ஸு கிளம்பிட்டு.
எங்க கடலூர்னு தெரியுது, அதை ஜூம் பண்ணி காட்டு.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், ஒரு வழியாக கடலூர் வந்துட்டோம். அப்புறம் பாருங்கள் கடலூர் மண்டலம்னு. இந்த கடலூரில் உள்ள உழவர் சந்தை இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நம்ம வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். புதுசாக பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு இதுதான். பாண்டிச்சேரி சார் உள்ளே உட்காந்துருக்காரு, எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க, டிரைவர் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டு. கட்டினோடனே இன்னும் சூப்பராகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. இது வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ தான் வண்டி போயிட்டுருக்கு. நம்ம வந்து போன பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் தான். அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சிவாஜி பஸ் ஸ்டாண்டில் அப்படியே பேட் பண்ணி விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம பாண்டிச்சேரி போகிற வழியில் ஒரு பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு வந்து ஆறு ஆறு வந்து கடலோர கலக்குது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த சைடும் ஆறு தான். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. காடு எடுக்கிறோம். இது வந்து காடு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் போலீஸ் ஸ்டேஷன்.
உனக்கு என்ன உணவு போகுது?
இது வந்து கொடி.
ஆஃப் பண்றா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஸ் வந்து ஸ்டாப்பிங் நிறுத்திருக்காங்க. இதுக்கு சாப்பிட அங்கே பாருங்க. இந்த ஹோட்டலில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜான்னு ஒன்றும் தெரியல, என்னன்னு பார்த்துட்டு நம்ம சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு வந்து இப்போ வந்து காடு மறைச்சிடுச்சு. அந்த ஆறு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆறு வேறு தெரிய மாட்டேது, முன்னாடி தெரிஞ்சிச்சு, வீடியோ எடுக்கிறதுக்காட்டி மறைஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஒரு ஏரி. இப்போ நம்மளோட கருவக்காடு கருவு நம்ம கரு கரு கருவக்காடு வந்து மறைச்சிருச்சு. இப்போ தெரியும் பாருங்க நம்ம ஏரி அதோ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம பெரிய ஏரி காட்டில் தான். நான் ஃப்ரெண்ட்ஸ் கோவலம் வந்துருச்சு, கோவலம் வந்துருச்சுன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டோல்கேட் அடையாளம் இருக்கு, இருக்கு பாரு, அதான் டோல்கேட்.
எங்கன்னு கேட்டால் நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அங்கே வந்து டோல்கேட் இருக்கு. இதுதான் என்னோட தம்பி. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கேப் புக் பண்ணியிருக்கோம். கேப் இப்போ வரும், ஆட்டோ ஓலா ஆட்டோ. அது வர வரையும் நிற்போம் வாங்க.
காட்டு, கை காட்டு.
குதிரோட இருக்கியா?
ம்.
காக்கா இந்த பைக் தான், இந்த பைக் தான், இந்த பைக் தான்.
சரியா இருக்குங்க, சரியா இருக்குங்க. B M W
B M W G T.
A
அவர் நம்மளை கை காட்டி கூப்பிடுறாரு போல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக நம்மளோட கேபில் ஏறியாச்சு. நம்ம கேபில் வந்து நம்ம உட்காந்து போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்னு வச்சிங்கன்னா கேளம்பாக்கம் தான் போகிறோம். கேளம்பாக்கத்தில் தான் எங்கள் மாமி வீடு இருக்குது. சுற்றி இங்கே ஒரே கருவக்காடு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இன்னும் இது வயலாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வந்து சானிடைசர் இருக்குது, ஆல்ச மிட்டாய் இருக்குது. மாமியார் சானிடைசர் அடிக்கிறோம். குடம்லாம் இருக்குது, மழை பெஞ்சா போகிறதுக்கு தண்ணி டேங்க் இருக்குது. பாருங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்களா. என்னன்னு சொல்லி பார்த்தா நான் உட்காந்துருக்கேன். அங்கே வந்து ஸ்கேனர் இருக்குது. சரியா இருக்கு. இதான் லைன்ஸ். ஹலோ ஹச்சிச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, உள்ளே பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு வில்லா அப்பார்ட்மெண்ட் ரெண்டும் சேர்ந்த மாதிரி. அப்பார்ட்மெண்ட்டில் வந்து கம்மி தான் போல காசு. இங்கே வந்து வில்லா வந்து அதிகம். பாருங்க, எல்லாம் ஒரே வீடு மாதிரி இருக்கும் மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் நேர்லேயே பார்க்குறேன். பாருங்க, எவ்வளோ வீடு ஒரே மாதிரியே இருக்குது. அது டெம்போவில் வந்து கொரியர்லாம் கொண்டு போவாங்களாம். இது இங்கே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, பா எல்லாமே இருக்குது, உள்ளேயே இருக்குது எல்லாமே. நம்ம வெளில போக வேண்டியதே வேணாம், மினி சிட்டியே உருவாக்கி வச்சுருக்காங்க உள்ளே. ஆனால் எல்லாம் ஒரே வீடு மாதிரியே இருக்குது. நம்ம வந்து இந்த டோர் நம்பர் வச்சு மட்டும்தான் நம்மளால் கண்டே பிடிக்க முடியும். பாருங்கள், ஆட்டோக்காரர் வந்து போயிட்டுருக்காரு. வழியாக வந்துட்டோன்னே பார்த்துக்கிட்டே வாங்கலை.
வந்துட்டோம். எங்கே எங்கேயோ போயிட்டுருக்காரு ஆட்டோக்காரு. அவருக்கு வந்து மேப்பில் வந்து ரூட் சரியாக காட்டல. பாருங்க, இதெல்லாம் நான் படத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு வழியாக ஒரு தெருவில் வந்து இறக்கி விட போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே வந்து இறக்கி விட போகிறாரு. பாருங்கள், இறக்கி விட விட விட்டுட்டாரு, இறக்கி விட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து வந்துட்டோம் மாமி வீட்டுக்கு. மாமி வந்து நடந்து போயிட்டுருக்காரு. நம்மளை வந்து ஆட்டோக்காரர் வந்து வேறு எங்கேயோ இறக்கி விட்டு போயிட்டாரு. எந்த வீடுனே தெரியல, எல்லாம் ஒரே வீடு மாதிரியே இருக்குது. நம்ம போயிட்டுருக்கோம். என் தம்பி வேறு நடந்து போயிட்டுருக்கான். வாங்க அப்படியே போவோம், வாங்க அப்படியே போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாதுங்க. டாட்டா, பாய்.